The world's first non-linear single shot movie இரவின் நிழல் இப்பொழுது பிரைம் வீடியோவில் கண்டு மகிழுங்கள்.
மாணிக்கம், உன் பொண்ணு கல்யாணம் நடக்கும். கண்டிப்பா உன் பொண்ணு என் வீட்டுக்கு மருமகளா வருவா.
ராஜாராம், நீ என்ன சொல்ற? ஆ, எனக்கு புரியல.
ஆமா மாணிக்கம், என் பையன் சந்துரு உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவான்.
மாப்பிள, எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசி தீர்த்துக்கலாம் மாப்பிள.
இல்ல மாமா, ஒரு கல்யாணம் மேடை வரைக்கும் வந்து நின்னு போச்சுன்னா அதோட வலியும் வேதனையும் எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த வலிய பாவம் ஸ்வேதா அனுபவிக்கக்கூடாது. அதை பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது.
உன்னோட உணர்வு புரியுது ராஜா. ஆனாலும் பெரியவனுக்கு பார்த்த பொண்ண சின்னவனுக்கு போய் கட்டி கொடுக்கறது அவ்வளவு நல்லா இருக்காதுப்பா.
ஆமாப்பா, விருப்பமில்லாத கல்யாணத்தை பண்ணி புள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுப்பா.
ம்.
என்னங்க, சூர்யாக்கு பார்த்த பொண்ண எப்படிங்க சந்துருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்?
மாணிக்கம், நான் என் பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். உனக்கு சரின்னு பட்டா உன் பொண்ணுகிட்ட கேட்டு சொல்லு.
ராஜாராம்,
என்னங்க இது? ஸ்வேதா,
ஸ்வேதா கண்ணு நில்லுமா.
ஸ்வேதா, ஸ்வேதா, ஸ்வேதா நில்லுமா.
ஸ்வேதா நில்லுமா, எங்கம்மா போற?
ஸ்வேதா, ஷோ, ஸ்வேதா நில்லு.
மாணிக்கம்.
ராஜாராம், ஒரு நிமிஷம். ஏற்கனவே ஒரு தப்பு பண்ணியாச்சு, மறுபடியும் இன்னொரு தப்பு பண்ண வேண்டாம். என்ன முடிவெடுத்தாலும் ரெண்டு பேரோட சம்மதத்தோட முடிவெடுங்க. அந்த பொண்ணோட சம்மதம் இல்லாம இந்த கல்யாணம் நடக்க வேண்டாம்.
சந்துரு, உனக்கு நடந்த விஷயம் எல்லாமே தெரியும் இல்ல?
அப்பா இல்லப்பா நான்.
இருப்பா, என்ன முழுசா சொல்ல விடு. நீ உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லிதான் பவித்ரா வீட்டில் தங்க வச்சிருந்தல. சூர்யாவும் பவித்ராவும் லவ் பண்ண விஷயம் உனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு இல்ல? சரி, அதெல்லாம் விடு. இப்ப நான் மாணிக்கத்துக்கிட்ட அவன் பொண்ணு தான் என் வீட்டுக்கு மருமகளா வருவான்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்கேன். என் வாக்கு தவறுனா அது நானே தவறுனதுக்கு சமம்.
பா.
ஏன்பா ஏன்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க?
ஆமா சந்துரு, சூர்யா இத்தனை பேருக்கு முன்னால என்ன தலகுனிய வச்சுட்டான்டா. உன்கிட்ட கூட சம்மதம் கேட்காம நான் மாணிக்கத்துக்கிட்ட வாக்கு கொடுத்துட்டேன். ஏன்னா நீ என் மான மரியாதையை காப்பாத்துவான்ற நம்பிக்கையில தான். சந்துரு, என்னோட மானம் மரியாதை எல்லாம் உன் கையில தான் பாருங்க.
சந்துரு, தயவு செஞ்சு ஒத்துக்கடா.
அம்மா, என்னம்மா நீ இப்படி பேசுற?
சந்துரு, ஒரு அப்பனா தன் பிள்ளைகிட்ட கேட்கக்கூடாத விஷயம். உன் அனுமதி இல்லாம நான் வாக்கு கொடுத்துருக்கேன். உன்னை பெத்து வளர்த்ததுக்கு கைமாறா எனக்கு இந்த ஒரு உதவி செய்ப்பா, என் வாக்கை காப்பாத்து.
அப்பா என்னப்பா என்னப்பா நீங்க?
இந்த பார் சந்துரு, நாங்க யாரும் உன்னை கட்டாயப்படுத்தல. உன் அப்பா கேட்டுட்டாருங்கிறதுக்காக நீ கண்டிப்பா ஒத்துக்கணும்னு இல்ல. உன் மனசுக்கு என்ன தோணுதோ அந்த முடிவெடு, அந்த உரிமை உனக்கு இருக்கு. ஆனா நீ முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்ற விஷயத்த நீ மனசுல வச்சுக்க. பெத்த பையனால ஒரு அப்பாக்கு பெருமை தான் வரணும், களங்கம் வரக்கூடாது. உன் அண்ணன் சூர்யானால வந்த களங்கத்தை உன்னால தான் தொடைக்க முடியும். அவ்வளவுதான். இதுக்கு மேல முடிவெடுக்கிறது அது எதுவா இருந்தாலும் சரி. ராஜாராம், இதுக்கு மேல அவனை யாரும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அவன் எந்த முடிவு எடுத்தாலும் அது முதல்ல நீங்க ஆக்செப்ட் பண்ணுங்க.
அப்பா, அப்பா, ஆண்டி சொன்ன மாதிரி நான் நான் உங்களை தலை குனிய விட மாட்டேன்ப்பா. இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிறேன்ப்பா.
Thanks.
அப்பா, கையா இருக்குங்கப்பா. இல்லப்பா, நீங்க அழக்கூடாது, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க கம்பீரமா இருக்கணும்ப்பா, கம்பீரமா இருக்கணும். நான் இருக்கேன்ப்பா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். அழாதீங்க. அப்பா, ஆனா இந்த கல்யாணத்துல ஸ்வேதாக்கு
அதை பத்தி நீ கவலைப்படாத. அதையெல்லாம் என் நண்பன் மாணிக்கம் பாத்துக்குவான். நீ வேணா பாரு, அவன் சம்மதம் சொல்லி தான் வருவான்.
ம், சரிப்பா.
நான் கட்டிக்க போறவன் என்ன மட்டும்தான் அவனோட உலகமா நினைக்கணும். அவன் லைஃப்ல வேற எந்த பொண்ணும் இருக்கக்கூடாது. எனக்கு அவன் நேர்மையா இருக்கணும்.
நானும் எந்த பொண்ணையும் லவ் பண்ணதில்ல, எந்த பொண்ணும் என்னையும் லவ் பண்ணதில்ல. நீ தான் என்னோட ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் லவ். என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் இவ்வளோ நாள் பவித்ராவை தான்ப்பா லவ் பண்ணேன்.
சூர்யா பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க அவரோட கேர்ள் ஃப்ரெண்டா?
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்ல. ஜஸ்ட் நான் சூர்யாவோட ஃப்ரெண்டு தான்.
ஃப்ரெண்டுனா எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்?
ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டுனா ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டுங்க. ஆ, இந்த பெஸ்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
எனக்கும் பவித்ராவுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கப்பா.
என் பையன் சந்துரு உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவான்.
ஸ்வேதா, ஸ்வேதா.
பத்மா, நீ போய் பேசு போ.
ஸ்வேதா, ஸ்வேதா, நாங்க சொல்றத கேளுமா ப்ளீஸ். ஸ்வேதா, ஸ்வேதா, இது யாருமே எதிர்பார்க்கல. திடீர்னு மண்டபத்துல இந்த பேச்சு வந்ததாவே இருந்தாலும் எங்களுக்கும் இந்த கல்யாண விஷயம் நியாயம்னு பட்டதுனாலதான் ஒத்துக்கிட்டோம்.
நியாயமா பட்டுச்சா உங்களுக்கு? ஆமா, பட்டுதானே ஆகணும். ஏமாந்து நிக்கிறதும் வாழ்க்கை வீணா போக போறதும் எனக்கு தானே. இதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல. அப்புறம் நியாயமா படாம எப்படி?
செல்லம், ஏன் கண்ணு ஏதோ மூணாவது மனுஷன் பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க? நாங்க உன்னுடைய அப்பா அம்மா. உனக்கு கெட்டது நடக்கணும்னு நாங்க எப்பயாவது நினைப்போமா? நீயே சொல்லு. இப்படியெல்லாம் பேசாத செல்லம்.
அப்போ அண்ணனோட கல்யாணம்னு ஊர் அழைச்சு மண்டபத்துல எல்லாரையும் கூட்டி நிறுத்திட்டு அண்ணன் இல்ல இப்போ தம்பிய கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும், அதான் என்ன பெத்த நீங்களே இப்படி என் முன்னாடி வந்து நிக்கிறீங்களே, இதுதான் நீங்க எனக்கு நினைக்கிற நல்லதா?
உன் மனசோட கஷ்டம் புரியாம நாங்க பேசுறோம்னு தயவு செஞ்சு நினைக்காத ஸ்வேதா. மணமேடை வரைக்கும் ஒரு கல்யாணம் வந்து அது நின்னு போச்சுன்னா அந்த பாதிப்பு எல்லாரையும் விட சம்பந்தப்பட்ட பொண்ணுக்கு எந்த அளவுக்கு கொடுமையா இருக்கும்னு எங்களுக்கு புரியுமா?
செல்லம், ராஜாராம் குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம். அந்தஸ்து கௌரவம் எல்லாம் ரொம்ப நல்லபடியா அமைஞ்ச குடும்பம். ஆமா செல்லம், நடந்த தப்புக்கு மன்னிப்பும் கேட்டு உடனே அடுத்த முடிவை எடுத்து நம்ம கிட்ட சம்மதம் கேட்கிறாருன்னா நீ கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணுமா? எப்படி இதை வேண்டான்னு தட்டி கழிக்கிறது? நீயே சொல்லு.
உங்க அந்தஸ்து உங்க கௌரவம் அதுக்கு சமமா ஒரு குடும்பம் இருந்துட்டா உங்களுக்கு போதும். அதாவது உங்க வரட்டு கௌரவத்துக்கு பலியாக போறது என்னோட வாழ்க்கை, அப்படிதானே? கொஞ்ச நாள் பேசி பழகுன அந்த சூர்யாவை இவ்ளோ ஃப்ராடுத்தனம் பண்றானே. நீங்க சொல்ற அவளோட தம்பி இன்னும் நான் அவன் முகத்தை கூட சரியா பார்த்ததில்ல.
அவனுக்குள்ள என்னென்ன திருட்டுத்தனம் ஒளிஞ்சிருக்கோ.
ஆ இல்ல செல்லம், ஏதோ குழப்பத்தால சூர்யா விஷயம் அப்படி ஆயிடுச்சு. ஆனா சூர்யா விட சந்துரு ரொம்ப நல்லவம்மா. நான் அவன் கூட பழகியிருக்கேன். என்ன நம்பு, அவன் ரொம்ப நல்லவன். நீ அவனை கல்யாணம் பண்ணிக்க, உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்.
கல்யாணத்துக்கு முன்னாடி சூர்யாவோட சுயரூபம் தெரிஞ்சிருச்சு. மாத்தி ஏற்பாடு பண்றதுக்கு இப்போ தம்பிய கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க. உங்க பேச்சுப்படி கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி இவனும் அயோக்கியன்னு தெரிஞ்சா என்ன பண்ணுவீங்க? இன்னொரு மாப்பிள்ளைய தேடி போவீங்களா?
ஸ்வேதா, போதும். ஒரு விதத்துல உன் மனச நோகடிக்கிறோம்னு தெரிஞ்சுதான் இவ்ளோ தூரம் இறங்கி வந்து பேசிட்டு இருக்கோம். எங்களுக்கு மட்டும் என்ன உன் வாழ்க்கை கெடுக்கணும்னு என்ன ஆசையா? சொல்லு ஸ்வேதா, நாங்க கெடுக்க நினைப்போமா? இங்க பாரு, கடைசியா கேக்குறேன், உன்னால ஒத்துக்க முடியுமா முடியாதா? அத மட்டும் சொல்லு.
மா, நான் என்னோட முடிவை மாத்திக்கிறதா இல்ல. இந்த கல்யாணம் மட்டும் கிடையாது. இந்த சம்பவத்தால எதிர்காலத்துல
எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடக்காம இருந்தா கூட பரவாயில்ல.
என்ன விட்டுருங்க ப்ளீஸ்.
ஸ்வேதா நில்லுடி. பெத்தவங்க நாங்க உனக்கு நல்லது நினைக்க மாட்டோங்கிற எண்ணம் உனக்குள்ள எப்ப வந்ததோ, எங்க வரட்டு கௌரவத்துக்காக உன் வாழ்க்கைய பணைய வைக்கிற முடிவுக்கு நீ எப்ப வந்தியோ, இனிமே நாங்க உன்ன கட்டாயப்படுத்துற மாதிரி இல்ல. ஆனா ஒரு நல்ல குடும்பத்தோட சம்பந்தத்தை இழக்கவோ, எதிர்காலத்துல உன் கல்யாண பேச்ச எடுக்கும் போதெல்லாம் இந்த சம்பந்தம் மத்தவங்களால குத்தி காட்டி பேசி அசிங்கப்பட எங்களால முடியாது. எங்க என்ன மன்னிச்சிருங்க.
ஏய், என்னடி பண்ற?
யாரும் கிட்ட வராதீங்க, கிட்ட வராதீங்க சொல்லிட்டேன்.
ஏய் கத்திடி, கழுத்துல பட்டின கிட்ட போகுது.
என்ன விடுங்க. அவ சம்மந்தம் சொல்லாம நான் என் முடிவை மாத்திக்க மாட்டேன்.
அதுக்காக கத்திய வச்சு மிரட்டியா நீ?
முடியாதுங்க. இந்த கல்யாணம் நடக்கலன்னா நான் செத்துருவேன்.
ஏய், நாலு வார்த்தை நல்ல விதமா சொல்லுடி. இப்படி எல்லாம் பண்றது சரியில்லடி.
முடியாதுங்க. ஸ்வேதா, நீ சொல்லு சரின்னு.
பத்மா, நான் சொல்றது கேளு. நீ கத்தி என்னம்மா அவ இப்படி பண்ணிட்டு இருக்கா?
கிட்ட வராதீங்க சொல்லிட்டேன்.
நான் சொல்றது கேளண்டி.
முடியாதுங்க.
மா ப்ளீஸ் மா, என்ன தர்ம சங்கடப்படுத்தாதம்மா.
இல்ல, நீ உன் விருப்பப்படியே இருந்துக்கோ. இந்த கல்யாணம் நடக்கல நான் செத்துருவேன்.
நீ கத்திய கூட, நம்ம பேசி தீர்த்துக்கலாம்.
முடியாதுங்க, முடியாதுங்க.
இப்ப நீ கத்திய குடுக்கறியா இல்லையா?
மா ப்ளீஸ் வேண்டாம்மா, அந்த கத்திய கீழே போடுமா.
கிட்ட வராத.
நான் உன் விருப்பப்படியே நடந்துக்கிற போதுமா? இந்த மாதிரி எல்லாம் பண்ண என்னால பார்க்க முடியலம்மா. கீழே போடுமா கத்திய,
கத்திய கொடு பத்மா.
வேணாம்.
அவதான் ஒத்துக்கிட்டல, கத்திய கொடு.
போடுமா.
சி, அறிவு கெட்டத்தனமா பண்ணிக்கிட்டு.
ஸ்வேதா.
உன் வாழ்க்கை நிச்சயமா நல்லா இருக்கும் ஸ்வேதா, என்ன நம்பு. சொல்றல ஸ்வேதா.
அக்கா, என்னக்கா போனவங்கள திரும்ப காணோம். ஸ்வேதா ஒருவேளை இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிருப்பாளோ? என்னாச்சுன்னு தெரியலையேக்கா.
அந்த பொண்ணை பாக்குறப்ப ரொம்ப தெளிவான பொண்ணாதான் தெரியுது. சோ நல்ல முடிவாதான் எடுப்பான்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். ம்,
மாணிக்கா, என்னப்பா என்னாச்சு? என்ன சொன்னா? கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாளா?
ராஜாராம், என் பொண்ணு உன்னோட வீட்டுக்கு மருமகளா வரத்துக்கு சம்மதிச்சிட்டாப்பா.
நாங்க அவகிட்ட சொல்லி புரிய வச்சுட்டோம். அவளும் புரிஞ்சுக்கிட்டா. கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டா.
ஆமா ராஜாராம், உன் விருப்பப்படியே இந்த கல்யாணம் சந்தோஷமா நடக்கட்டும்.
ரொம்ப நன்றி மாணிக்கா.
ராஜாராம், என்ன பண்ணி எல்லாரும் முன்னாடி சின்ன புள்ள மாதிரி கண் கலங்கிட்டு நிக்கிற நீ? ஏன்பா ராஜாராம், என் பொண்ணு சம்மதிச்சிட்டா? உன் பையன் சந்திரகிட்ட பேசி நீ சம்மதம் வாங்கிட்டியா?
என் பையன் மாணிக்கம் என் வார்த்தையை மீற மாட்டான். அவனுக்கு சம்மதம் தான்.
அப்புறம் என்ன, எல்லாரும் ஹாப்பி தானே? All okay?
Vanima, நல்ல நேரத்தில் நீங்க வந்தீங்க. நீங்க மட்டும் வரலனா என்ன நடந்திருக்குன்னு என்னால யூகிக்க முடியல.
சரி சரி விடுங்க, அதான் எல்லா ப்ராப்ளமும் கிளியர் ஆயிடுச்சு. என்ன எல்லாரும் அப்படியே நின்னுட்டு இருக்கீங்க? முதல்ல கல்யாண வேலைய ஆரம்பிங்க. ஒரே மேடையில ரெண்டு கல்யாணம் நடக்க போகுது. எல்லாரும் அப்படியே அப்படியே நின்னு பாத்துட்டு இருந்தா என்ன? வாங்க நடத்துங்க. ம்,
கரெக்டுப்பா. வாணிம்மா சொல்ற மாதிரி இவங்க கல்யாணத்துக்கும் போய் மாலை தாலி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி வாங்க வாங்க
வாங்க சித்தப்பா.
பவுனு, ஒரு நிமிஷம் வா. சந்துரு ரெடி ஆகு, வா வா.
என்னங்க, நாமளும்
பவித்ரா, நீ போய் ரெடி ஆயிடு.
வாமா, ரெடி ஆகு, வா.
ஏப்பா ராஜா, நாங்க போய் பொண்ணை கூட்டிட்டு வந்துடுறோம்.
கூட்டிட்டு போங்க.
ஆ சரி சரி, நானும் வரேன், கூட்டிட்டு வந்துடுறோமா.
ஹலோ, பாத்தீங்களா? இதான் எங்கள் ராஜாராம் சாரோட வாக்கு. அவர் சொன்ன சொல்லேருந்து என்னைக்கும் மாற மாட்டார். அவர் வாக்கு தப்பாகவும் போகாது. அவரை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. வாய்க்கு வந்தபடிலாம் பேசக்கூடாது.
அக்கா, ரொம்ப நன்றிக்கா. நீங்க செஞ்ச இந்த உதவியை என் வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டேன்.
ஏய், இந்த பார் பொன்னி, இது உனக்கு மட்டும் இல்ல, வேற யாருக்கு நடந்தாலும் நான் இப்படித்தான் செய்வேன். இது என் கடமை. ஓகே?
ம். ஆமா, ராணி அக்கா எங்க? அவங்களுக்கு நான் நிறைய தடவை ஃபோன் பண்ணி பார்த்தேன், ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னாச்சு, ஏன் வரல?
பவித்ராக்கு கல்யாணம் நடக்க போது, அவ அப்பா அம்மா இங்க நிக்க வேண்டாமா, அதான் அவங்கள கூட்டிட்டு வர அவ போயிருக்கா.
ஐயோ, நல்ல வேலைக்கா, இத நானே யோசிக்க மறந்துட்டேன், நீங்க யோசிச்சிருக்கீங்க.
சரி சரி, கல்யாணம் நல்லபடியா நடக்கும், எந்த கவலையும் இல்ல. எனக்கு கோர்ட்ல ஒரு முக்கியமான கேஸ் இருக்கு, நான் போயே ஆகணும், ப்ளீஸ்.
என்னக்கா நீங்க இவ்ளோ தூரம் வந்துட்டு கல்யாணத்தை பார்க்கலன்னா பசங்களை ஆசீர்வாதம் பண்ண வேணாமா? தயவு செஞ்சு இருந்துட்டு போங்கக்கா.
பொன்னி, அதுதான் எனக்கு பதிலா ராணி வரால. ராணி வேற நான் வேறன்னு இல்ல. எங்கல்ல யாரும் ஒருத்தர் இருந்தாலும் எங்க ரெண்டு பேரோட பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்க குடும்பத்துக்கு இருக்கும். ம், சரியா?
ம் ம்.
ஓகே ஓகேம்மா.